Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து ஸ்வீட் போண்டான்னு கூட சொல்லலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதை வச்சு வந்து செஞ்சுருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சப்பாத்தி அதுக்கு வந்து மாவு பிசைஞ்சிருந்தேன். எனக்கு வந்து இது மிச்சமாயிடுச்சு. இன்னொரு பக்கம் வந்துட்டு இதுக்குள்ளே வைக்கிற அந்த பூரணம் வந்துட்டு தேங்காய் இதெல்லாம் வந்துட்டு இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து வீடியோ போட்டிருந்தேன். பச்சை பயிரை வச்சு ஒரு டிஷ் வந்து செஞ்சுருந்தேன். அதையும் இதையும் வச்சு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோதுமை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த ஸ்வீட் தான் வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. இதோட வீடியோவும் வந்து சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இது செய்யறதுக்கு. இதை வந்து உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இதில் இதை வந்து மாவில் போட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. கரெக்டான பதத்தில் வச்சு போடணும். மைதா மாவு சுழியெல்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கிறேன், அடுத்ததை வந்து போட்டுக்கிறேன் பாருங்கள். அடுத்தது வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு முதல்ல போட்டதை விட. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குதுங்க. வெளியில் இருக்க கோதுமாவாக இருக்கட்டும், உள்ளே இருக்கிற அந்த பச்சை பயிரோட இனிப்பாக இருக்கட்டும், ரொம்பவே ரெண்டுமே சேர்ந்து சூப்பராக இருந்துச்சு. ரெண்டையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து இந்த மாதிரி செஞ்சு எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.